வங்கதேசத்தில் கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கலவரத்தில் இந்த வன்முறையால் பாதிக்கப்பட்ட அந்த அகதிகளுக்கு அடைக்கலம் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கார்கள், ஒரு பேரணி, தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. அந்த பேரணியில் மம்தா பானர்ஜி பேசும் பொழுது, வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய அந்த வன்முறைகளை பற்றி நான் பேச முடியாது, இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் வந்து இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். வங்கதேசமும் நம்ம மேற்கு வங்காளமும் அந்த எல்லைகளை பகிர்ந்து கொள்வதால் எல்லையில் பதற்றம், கலவரம், வன்முறை இந்த மாதிரி இருக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் தருவதற்கு ஐநா அனுமதிக்கிறது. அதனால் வந்து அங்கே பாதிக்கப்பட்ட அகதிகள் எங்களை நாடினால், எங்கள் அரசை நாடினால் நாங்கள் வந்து அதற்கு வந்து வழிவகை செய்து தருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மம்தா பானர்ஜி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். நான் முதல்லையே ரெண்டு அயோக்கியத்தனம் இந்த நாட்டில் ஒரே நேரத்தில் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் பிஜேபி 240 சீட்டுக்கு வந்தது, பிரைம் மினிஸ்டர் அரகண்ட், கட்சி அரகண்ட், இந்த மாதிரி உண்மை இருக்கலாமா இருக்கலாம். ஆனால் எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்று ஹிந்து சமுதாயத்தில் இல்லாத காரணத்தினால் ஏற்பட்ட விளைவு இது. இது ஒரு தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழல். கேரளாவில் கூட இப்போ என்ன அப்படின்னா, ஃபாரின் அஃபேர்ஸ்னு ஒரு ஏற்படுத்தி
ஃபாரின் செக்ரட்டரி ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்குன்னு ஒரு செக்ரட்டரியை கூட அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து ஒரு மாநிலம் வந்து ஒரு ஃபாரின் செக்ரட்டரி அப்பாயின்ட் பண்ண முடியும்? இது ஒரு பச்சை தேச துரோகம், பிரிவினைவாதம். இதே அயோக்கியத்தனம் இன்னைக்கு இங்கே நடந்திருக்கு. யார் மம்தா பானர்ஜி? வெஸ்ட் பெங்காலுங்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டோட சீஃப் minister.
Chief minister,
இந்த நாட்டுக்குள்ளே ஒருத்தன் வரலாமா, அவனை அகதியாக ஏற்றணுமா, இல்லைன்னா அவனை வந்து குடியுரிமை கொடுக்கணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது எந்த கவர்மெண்ட்டு?
central government,
இவன் யார் அதை பற்றி பேசுறதுக்கு? முதல்லையே இதை செய்ததே முதல்ல அயோக்கியத்தனம். முதல்ல இது. இப்போ நான் கேட்குற இந்த கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுறோம் தூக்கி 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 நடக்கிறானே, அவன் பேர் என்ன?
ராகுல்.
ராகுல். ஏன்டா இப்போ இந்த கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமாக பேசியிருக்க, இப்போ நீ இப்போ என்ன பண்ண போகிறேன்? அதனால தான் அனுராக் தாக்கூர் கேட்டார், ஐயா அது மொத்தம் எவ்வளவு ஆர்டிக்கிள் இருக்குது தெரியுமான்னு கேட்டார். பெப்ப பெப்ப பெப்பேன்னா.
ஆமாம்,
ஸோ அதனால் இந்த மாதிரியான இந்த கேடுகட்ட கூட்டங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி கத்தக்கூடிய வலிமையை கொடுத்ததுக்கு என்னெல்லாம் ஹிந்துக்கள் நமக்குள்ள சொந்த பிரச்சனையை தேசிய பிரச்சனைக்கு மேல் நினைத்து செய்தோமோ தவறுகளை, அவர்கள் நாம் இதை புரிந்து கொண்டு இதுக்கு மேல் இந்த தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். இதில் என்ன பேக்ரவுண்டுனா, இப்போ வந்து அங்கே வந்து பிரச்சனை நடக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்குள்ள கொடுமைகளிலிருந்து வங்கதேசத்தை மீட்டவர்கள் அவங்க குழந்தைகளுக்குள்ள ரிசர்வேஷனை கொடுக்கப்படாது இதுதான் அந்த போராட்டத்துக்குள்ள நோக்கம். கோர்ட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்கிறது. இதுதான் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் this இது.
ம்.
அப்போ இந்த போராட்டம் என்ன? வங்க கலாச்சாரம், வங்க மொழி, இதை இஸ்லாமிய அடிப்படைவாதம் அழிக்கிறது. இதுதானே போராட்டம்.
ம். ஆமா.
இந்த போராட்டத்துக்கு செய்தவர்களுக்குள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் வசதி, அது உங்களுக்கு ரிசர்வேஷன். இதுக்கு எதிராகத்தான் இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்திருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். வங்க மொழி, வங்க பண்பாடு, வங்க லிட்ரேச்சர், இதை அழிப்பவர்களுக்கு எதிரானவர்கள்.
வங்க பண்பாடு.
இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை பாதுகாத்தவர்களுக்கு சாதகமானவர்களை எதிராக எவனெல்லாம் போராடுறானோ, அதாவது வங்கத்தை அழிக்கக்கூடிய கட்சியின் போராட்டக்காரர்களுக்கு நான் அடைக்கலம் தருவேன்.
ம்.
அப்போ பாரத தேசத்துக்கு துரோகம் பண்ணதையும் கூட பெரிய துரோகம் எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வங்காள மொழிக்கும் வங்காள பண்பாட்டுக்கும் பண்ணியிருக்கிறது மம்தா பானர்ஜி.
ம்.
வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது இந்த நாட்டில் எந்த ஒரு பத்திரிகையும் இதை ஹைலைட் பண்ணல.
ஆமா.
பிஜேபி கூட இந்த விஷயத்தை சொல்லலை. அவங்க கூட ஒரு குறுகிய அரசியல் நோக்கத்தோடு இது எதுக்கு அப்படின்னா, ஜார்க்கண்டில் எலெக்ஷன் வரப்போகுது, அங்கே உள்ள துலுக்க பயல்கள்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்து இங்கே தள்ளி விட்டு ஓட்டு போட்டு அவங்க மாற்றுவதற்காக இவர்கள் யோசித்து வருகிறார். அரசியல் சிந்தனைக்கு வெளியில் தேசிய சிந்தனைக்கு பிஜேபியும் போல. வருத்தப்படக்கூடிய விஷயம்.
உண்மையாக. ம்.
அப்போ இவர்களெல்லாம் உண்மைக்குமே வந்து வங்கத்துக்கு எதிரானவர்களா, வங்க மொழிக்கு எதிரானவர்களா? அதுக்கு என்ன அந்த அவன் அப்போ தாத்தா காலத்தில் போராடியதை வைத்து நீ இன்னைக்கு அவனுக்கு வந்து இந்த அளவுகோலை கொடுக்கலாமா? நீ என்கிட்ட இப்போ கேட்கலாம். 10 பேர் என்னை கேட்கறதுக்கு 10 பேர் வருவான்ல, என்றைக்குமே பதில் சொல்கிறதுக்கு தான் ஒரு பயலும் வரமாட்டான்.
ஆமாமா.
இப்போ இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி ஷேக் ஹசீனா, பேகம் கலிதாசியா 2 பேரும் இருக்காங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ரசாக்கர்களின் பேரன்கள் பேத்திகளுக்கு நாம் ஆதரவாக இருப்போம்.
ம்.
யார் ரசாக்கர்கள்? வங்கத்தை ஒழிப்பதற்காக பாகிஸ்தானால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரா மிலிட்டரிக்கு பேர் தான் ரசாக்கர்கள் 1972.
ரசாக்கர்கள். ம்.
அப்போ பாகிஸ்தானுடன் சேர்ந்து வங்கத்தை ஒழித்தவர்களுக்கு ஆதரவுன்னு ஒரு கட்சி அறிவிக்குது.
ம்.
அப்போ இன்னைக்கு இந்த போராட்டத்தை நடத்துபவர்கள் பாகிஸ்தானின் கைக்கூலிகள், வங்கத்துக்கு எதிரானவர்கள், அவர்களுக்கு நான் அடைக்கலம் கொடுக்கிறேன்னு இன்னைக்கு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காரு. அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போகும். இந்த ரசாக்கருங்கிற பேர் எங்கேருந்து வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? ரசாக்கர்னா வாலண்டியர்னு அர்த்தம். முதல்ல ஹைதராபாத் நிசாமுக்காக பாரத நாட்டிலிருந்து இதை பிரிப்பதற்காக அவன் ஏற்படுத்தின அந்த ஆர்மியில் உள்ளவங்களுக்கு பேர் ரசாக்கர்கள். தன்னார்வலர்கள். எதற்கு தன்னார்வலர்கள்?
ஹைதராபாத் நிசாம் டெரிட்டரிக்குள்ள உள்ள ஹிந்துக்கள் வீடுகளை கொள்ளையடிப்பதற்கு, ஹிந்துக்களை கற்பழிப்பதற்கு, ஹிந்து கோவில்களை இடித்ததற்கு தன்னார்வத்துடன் வந்தவர்கள். அந்த வழியில் வந்தது தான் இன்னைக்கு இந்த மஜ்லிஸ் பார்ட்டி.
மஜ்லிஸ் பார்ட்டி,
இந்த சலாவுதீன் ஓவைசி, அசாவுதீன் ஓவைசி, அக்பருதீன் ஓவைசி, இந்த கூட்டமெல்லாம் அந்த இதில் வந்த கூட்டங்கள் தான்.
ஓவைசி, அசாவுதீன்,
இந்த வார்த்தையை இன்னைக்கு வந்து அவாமி லீக் பார்ட்டி பயன்படுத்தி இருக்கிறது எங்க பங்களாதேஷில். ரசாக்கர் இந்த same word they have used, நேற்றுக்கோ இன்றைக்கோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்களது போராட்டமே என்ன அப்படின்னு சொன்னால், வங்காளம் என்ற தனி ஐடென்டிட்டி இஸ்லாத்துக்கு விரோதமானது. ஒரு பண்பாடு தான் இருக்கணும், அது துலுக்க பண்பாடு தான் இருக்கணும், அது எப்படி வங்காள பண்பாடு இருக்க முடியும்? இதை எதிர்த்து போராடியவர்கள் வங்காள போராளிகள். அப்போ இவர்களுக்காக நான் பண்ணுறேன்னு அந்த நாட்டோட எதிர்கட்சி சொல்லும்போது அதற்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய சொன்னாங்கன்னா, இந்த அம்மா வங்காளத்தின் முதல்வரா இல்லைன்னா தாருல் இஸ்லாமின் முதல்வராங்கக்கூடிய கேள்வி தான் இப்போ நம்ம முன்னாடி வரும்.
மேற்கு.
இந்த இஷ்யூவை ஏன் இதுவரை பிஜேபி பேசலை? பார்லிமெண்ட்டில் இதை பேசணுங்க. இதுக்கிடையில் இந்த மாதிரி ஒரு 10 அறிக்கை வந்திருக்கணும். ஏன்னா இது அரசியலுக்காக வேண்டி மட்டுமல்ல, இந்த தேசத்தின் பாதுகாப்பு இதில் அடங்கி இருக்கிறது. இன்னைக்கு இந்த அம்மா இங்கே இவனுக்கு வாங்குறாங்க, இங்கே கேரளாவில் என்னடானா ஃபாரின் அஃபேர்ஸுக்கு நான் ஆள் போடுறேங்கிறான்.
ஆமாம்,
இதுக்கிடையில் இங்கே ஒருத்தன் நம்ம ஊரில் இங்கேருந்து உக்ரைனில் நான் மீட்கிறதுக்கு ஆள் அனுப்புறது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி இப்போ வந்து மற்ற டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் கொடுக்க நான் உள்ளேயே விட மாட்டேனே ஐயா.
மீட்பு குழு, மீட்பு குழு. கன்னடாக்கும் வேற ஆரம்பிச்சாங்களே, உன்னோட விட்டாங்களே என்ன.
ஆமாம், கனடாவுக்கு நான் ஆள் அனுப்ப முடியுமா உங்களால்? பிரிவினை, அதாவது சட்டப்படி இது முடியாதுன்னு தெரியும், இது சட்டப்படி தவறுன்னு தெரியும்.
ஆனால்
இருந்தாலும் பிரிவினையை மக்கள் மனதில் விதைப்பதற்காக பிளாக் டென்ட்டை இப்படி வந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்காத காரணத்தினால்தான் இவர்களுக்கெல்லாம் துளிர் விட்டு போயிருக்கு. பார்லிமெண்ட்டில் பேச போகிறாங்களா, அந்த கன்வர் யாத்திரை போகிற இடத்துலலாம் இந்த ஓனர் யாருங்கக்கூடிய போர்டை இது வந்து மக்களை வந்து மத ரீதியாக வேறுபடுத்துவது.
ஆமாம், போர்டு
ஏன்டா அப்போ ஹலால் சர்டிஃபிகேஷன் போட்டே அது மத ரீதியாக வேறுபடுத்தலையாடா?
நிச்சயமா, கண்டிப்பாக கரெக்ட்.
படுத்துச்சுல்ல, நீ தானே அதுக்கு கொடுத்த. ஏன் அன்னைக்கு உனக்கு ஞாபகம் வராத மதம் இன்னைக்கு தான் வருதாடா? ஏன்னா அந்த யாத்திரையில் போகிறவன் என்ன நினைக்கிறான், புனிதமான கொஞ்சம் ஆச்சாரமான விஷயங்களை செய்யணுங்கிறான். நீ ஹலாலில் துப்பிட்டு இல்லை கொடுக்குற,
ஆமாம்
அவன் அம்மா உணவகத்துக்கு சாப்பிட வர முடியுமா சொல்லு? நீ ஏன் துப்பிட்டு போட்டாரா இல்லையா? நம்ம முதல்வர் போட்டாரா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அது அடிமைகளுக்கு பிரசாதமாக இருக்கலாம் 200 ரூபாய்க்கு. வெளிநாட்டில் போய் கேளுங்க, இந்த மாதிரி செய்தாச்சுன்னு சொன்னோன்னா உடனே அந்த கடையவே க்ளோஸ் பண்ணிடுன்ட்டுருவான்,
ம்
நான் ஹைஜீனிக்குன்ட்டுருவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வேணுமென்றே இவர்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறார்கள் என்ற காரணத்தினால் நான் ஒரு கன்வர் யாத்திரை நான் சுத்தமாக போகணும்னு நினைக்கிறேன். அப்போது அந்த யாத்திரையை ஏன் சடங்கு சம்பிரதாயத்தோடு ஃபாலோ பண்ணுவதற்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கிறது.
எனக்கு அந்த உரிமை இருக்குல்ல. உனக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொன்னால் உனக்கு சில விஷயங்கள்லாம் இருக்கணும், அது உன் உரிமை நீ சொல்கிற இல்லை. அதே மாதிரி ஏன் யாத்திரைக்கு நான் போகிறதுக்கு நான் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறேன் இல்லை. அப்போது அதை உறுதி செய்வதற்கு எனக்கு அரசாங்கம் செய்ய உதவி பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது?
நிச்சயமாக
தப்பு இல்லை, இல்லை
தப்பு இல்லைன்னு சொல்லப்போனால் அரசாங்கம் செய்தாக வேண்டும்.
செய்தாக வேண்டிய விஷயம் தானே. இன்றைக்கி அதுதானே அங்கே செய்திருக்கா.
ஆமாம்.
இதே மாதிரியான நடவடிக்கைகளை இந்த மாதிரி எர்ரிங் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், இந்த தமிழ்நாடு, கேரளா, பெங்கால், இதுக்கு மேலே மத்திய அரசு செய்யணும்.
ம் ம் ம்
எப்படி இன்றைக்கி மத்திய பிரதேஷ்லையும் உத்தரப்பிரதேஷ்லையும் அங்கே உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட்டு செய்திருக்கோ, இதே மாதிரியான நடவடிக்கையை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பல இடங்களில் ஃபேர்மாக டிசைடு பண்ணினால்தான் இந்த பாரத நாடு பாதுகாக்கப்படும்.
ம்.
இன்றைக்கி நூலை யாத்திரை ஹரியானாவில் 24 மணி நேரம் இன்டர்நெட்டு பேண்டாம்.
ஆமாம்.
இப்போ ஒரு ஹிந்து யாத்திரை நடக்கணும்னா இந்த நாட்டில் எல்லா அடிப்படை வசதிகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்குன்னா, இதுக்கிடையில் துலுக்கம் சொல்கிறேன், எங்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு. பாதுகாப்பு இல்லைன்னா கிளம்பி போக வேண்டியதுதானே, ஏன் இங்கே இருக்கு நீ?
நிச்சயமா.
இப்போ உனக்கு இங்கே பாதுகாப்பு அங்கேயும் கூட அதிகம் இருக்குங்கிறதுனால தானே நீ இங்கே இருக்க.
ஆமாம்.
இந்த விஷயத்தை மத்திய அரசு சாதாரணமாக எப்போவுமே இந்த பெங்கால் விஷயத்துலையும் கேரளா, தமிழ்நாடு இந்த 3 மாநில விஷயத்துலையும் மத்திய அரசு லத்தார்ஜிக்காக இருக்கிற மாதிரி இந்த விஷயத்திலும் இருக்கக்கூடாது. ஒன்று உங்களுக்குள்ள ஜார்க்கண்ட் ஓட் பாலிட்டிக்ஸ் உங்கள் கட்சி பேசிருச்சு, ஆனால் இது அதற்கும் அப்பாற்பட்டது. இதை வச்சு உண்மைக்குமே வங்காளத்தில் ஒரு அரசியல் புரட்சி என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். வங்காளம், வங்காள பண்பாடு, வங்காள மொழி அழிவை நோக்கி செல்வதற்கு ஒரு முதல்வரே காரணமாக இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாட்டை மையப்படுத்தி பெங்காலில் வந்து தேசியவாதிகள் இதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் இதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தப்படவிட்டால் அரசியலுக்காக வங்காளம் விற்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கொண்டு செல்லணும். ம்.